இந்த வாரம் உங்கள் ராசிக்குள் ஒரு பெரிய திருப்பம் வந்து சேரும் என்று சொன்னால் நம்புவீர்களா? எச்சரிக்கையாக இருங்கள். இது சாதாரண வார ராசி பலன் அல்ல. 4 ராசிகளுக்கு எதிர்பாராத அதிர்ச்சி காத்திருக்கிறது. யாருக்கு? எதற்காக? இதை தவற விடாதீர்கள். இந்த வார ராசிபலன் வீடியோவில் உங்கள் வாழ்க்கையில் நடக்கப்போகும் முக்கியமான மாற்றங்களை, அதற்கான காரணங்களை மற்றும் அந்த மாற்றங்களை எப்படி எதிர்கொள்வது என்பதை நாமும் நீங்கள் போல் ஒரு சாதாரண மனிதராக உணர்வுகளோடு விவாதிக்கப் போகிறோம். இந்த வாரம் 4 ராசிகளுக்கு மட்டும் ஏன் இந்த அதிர்ச்சி? உங்கள் ராசி இதில் உள்ளதா? வீடியோவை முழுமையாக பாருங்கள். முடிவில் உங்கள் மனதில் பதிந்திருக்கும் ஒரு பதில் கிடைக்கும். மேஷம், உன் வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயம் துவங்கப் போகிறது. கடந்த 6 மாதங்களாக நீ எதிர்பார்த்த மாற்றம் இப்போது வந்துவிடும். இது சின்னதாகத் தோன்றலாம், ஆனால் உன் அடையாளமே மாறும். உன் மனதில் இருந்த பயம், குழப்பம் எல்லாம் ஓயும். ஒரு புதிய ஒளி உன்னை வழிநடத்தும். ஆனால் அந்த ஒளி எங்கு இருந்து வருகிறது என்று நீயே அறிய முடியாது. நண்பர்கள், குடும்பம், வேலை, எதுவாக இருந்தாலும் அந்த மாற்றம் உன்னை ஆச்சரியப்படுத்தும். நீயும் உன் வாழ்க்கையையும் புதிதாக பார்க்க ஆரம்பிப்பாய். இந்த வாரம் உனக்கு ஒரு சோதனை, அதே நேரத்தில் ஒரு வாய்ப்பு. சிம்மம், உனது பெருமை, உனது தைரியம் எல்லாம் இந்த வாரம் பரிசாகும். நீ கடைசியாக பாராட்டப்பட்டதே எப்போது என்று நினைவிருக்கிறதா? இந்த வாரம் எதிர்பாராத இடத்தில் உன் முயற்சிக்கு பாராட்டு கிடைக்கும். அது ஒரு அலுவலக கூட்டமாக இருக்கலாம், அல்லது குடும்பத்தில் ஒரு சின்ன சந்தோஷமாக இருக்கலாம். உனக்கு கிடைக்கும் அந்த அங்கீகாரம் உன் மனதை உயர்த்தும். ஆனால் அதற்காக நீ உன் உண்மையான தன்மையை மறைக்க வேண்டாம். உன் உண்மை முகம்தான் உனக்கு வெற்றி தரும். பணம், புகழ், அன்பு இதெல்லாம் இந்த வாரம் உன்னை தேடி வரும். ஆனால் உன் மனதில் ஒரு சந்தேகம், நான் இதற்கு தகுதியானவனா? அந்த சந்தேகத்தை விட்டு விடு, நீ தகுதியானவன். அடுத்தது விருச்சிகம், நீ எப்போதும் சவால்களை சமாளிக்கிறாய். இந்த வாரம் உன் பொறுமை, உன் கூர்மையான அறிவு, உன் மன உறுதி இவையெல்லாம் உன்னை வெற்றிக்கே கொண்டு செல்லும். ஒரு பெரிய சோதனை வரும். அது உன் திட்டங்களை மாற்றும். ஆனால் அந்த சோதனை உனக்கு ஒரு புதிய வாய்ப்பாக மாறும். உன் உள்ளுணர்வை நம்பு. விருச்சிகம் என்றால் எதையும் சமாளிக்கக்கூடிய சக்தி. இந்த வாரம் நீ உன் வாழ்க்கையை திருப்பி போட முடியும். காதல், வேலை, குடும்பம் எதிலும் நீ ஆழமான உணர்வை எதிர்பார்க்கிறாய். இந்த வாரம் உன் உண்மையான முகத்தை வெளிக்காட்டும் நேரம் இது. மகரம், உன் வாழ்க்கையில் பெரும் சாதனை நீண்ட காலம் கழித்து வருகிறது. இந்த வாரம் குடும்பம், உறவுகள், நண்பர்கள் இவர்கள் மூலம் உனக்கு ஒரு புதிய உறுதி கிடைக்கும். உன் அடிப்படை உறவுகள் உறுதிப்படும். நீ கடந்த காலத்தில் பெற்ற வெற்றிகளை நினைவு கூறும். இந்த வாரம் உன் வீட்டில் ஒரு சிறிய சந்தோஷம், ஒரு புதிய ஆரம்பம். நீ உன் வாழ்க்கையை அமைதியாக, பெருமிதமாக அனுபவிப்பாய். ஆனால் உன் மனதில் ஒரு கேள்வி, இதெல்லாம் எனக்காகவா? ஆம், இந்த வாரம் முழுமையாக உனக்காகத்தான்.
இந்த வாரம் உங்கள் ராசி இந்த 4 ராசிகளில் ஒன்றா? அப்படியென்றால் தயங்காமல் அந்த மாற்றத்தை ஏற்கவும் உங்களின் உண்மை முகத்தை வெளிக்காட்டவும் தயங்காதீர்கள். வாழ்க்கை ஒரு சுழற்சி. இன்று நீங்கள் சந்திக்கும் சவால்கள் நாளை உங்கள் வெற்றிக்கான படிகள். இந்த வாரம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயம் துவங்கும். அந்த அத்தியாயம் உங்கள் மனதில் ஒரு புதிய நம்பிக்கையை விதைக்கும். இப்போது இந்த வீடியோவை பார்த்து முடித்ததும் உங்கள் ராசிக்கு இந்த வாரம் என்ன மாற்றம் வருகிறது என்று கீழே கமெண்ட் செய்ய மறந்துவிடாதீர்கள். உங்கள் நண்பர்களுடன் இந்த வீடியோவை பகிர்ந்து அவர்களும் இந்த அதிர்ச்சியை அனுபவிக்கட்டும். சப்ஸ்கிரைப் செய்ய மறந்துவிடாதீர்கள்.